Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திருப்பத்தூரில் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி மாணவர் விடுதியில் 250 மாணவர்களுக்கு போர்வை, வாட்டர் can மற்றும் கிரைண்டர் வழங்கிய திமுக மாணவரணி நிர்வாகிகள். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திருப்பத்தூர் மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் பிரபாகரன் தலைமையிலான திமுகவினர் திருப்பத்தூர் நகர்ப்பகுதியில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் மாணவர்கள் ஆண் பெண் நல விடுதியில் பயிலும் 250 மாணவர்களுக்கு போர்வை, RO water, grinder உள்ளிட்டவைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் TNTK சுபாஷ் மற்றும் TC Karthi, இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாணவியர் விடுதிகளை ஆய்வு மேற்கொண்டு இரவு உணவு எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை பார்த்து ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் TK மோகன், சம்பத்குமார், பொதுக்குழு உறுப்பினர் முன்னாள் சேர்மன் அரசு, திருப்பத்தூர் சேர்மன் சங்கீதா வெங்கடேசன், மாணவரணி வெங்கடேசன், முரளி, ரகு, ஐயப்பன், கழக நிர்வாகிகள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு போர்வைகள் மற்றும் வாட்டர் can வழங்கினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.